அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டூ ரிவிஷன் வந்து ஸ்டார்ட். ஸோ குரூப் ஒன்னுக்கு ரிவிஷன் வந்து பார்த்தோம். ஸோ குரூப் ஒன் ரிவிஷனாக நிறைய கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரிப்பீட் ஆச்சு. அதே மாதிரி group two revision சீரிஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னையிலேருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுவோம். டூ ரிவிஷனில் டெய்லி ஒரு டாபிக் வந்து நம்ம ஜிஎஸ்ல வந்து பார்க்கணும். ஸோ நம்ம பார்க்குற டாபிக் மட்டுமே பார்த்தாலே போதும். ஏன்னா குரூப் ஒன் லெவலில் உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் ஜிஎஸ்ல கேட்கணும், எழுபத்தஞ்சு கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. ஸோ நம்ம பா நம்ம கொடுக்குற டாபிக் பார்த்தாலே போதும், உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து எடுத்துடலாம். சரியா? ஸோ நாற்பத்தஞ்சு எடுத்துடுறாரு உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷில் ஒரு தொண்ணூறு, ஸோ தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நீங்கள் டார்கெட் வச்சுக்கலாம். அதே மாதிரி மேக்ஸில் ஒரு இருபது, அதே மாதிரி ஜிஎஸ்ல ஒரு ஐம்பது. சரி, இது எடுத்துட்டாலே இன்னும் நூற்றி அறுபத்தஞ்சு மார்க் கிட்ட உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக நீங்கள் ப்ரிலிம்ஸ் வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம இன்னைக்கு கொடுக்குற இன்னைக்கு இருந்து நீங்கள் டாபிக் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டாபிக் படித்தாலே உங்களுக்கு போதும். ஸோ கண்டிப்பாக ஒரு ஜிஎஸ்ல நீங்கள் fifty question, forty five plus fifty question வந்து நீங்கள் ஈஸியாக வந்து. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் இந்தியா. ஸோ பண்டைய கால இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகம். கண்டிப்பாக எந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ எந்த கொஸ்டின் எடுத்து பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் இந்த ஏன்ஷியன்ட் மிடிவல் இந்தியாவில் கண்டிப்பாக இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்துடும். சரியா? ஸோ அதனால இந்த வீடியோ வந்து பாருங்க. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சிந்து வெளி சமவெளி நாகரிகம். சரியா? நம்ம கொடுக்குற பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு போதும். இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு இந்த டாபிக்ல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஹரப்பா முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். ஸோ ஹரப்பா தான் ஃபர்ஸ்ட் டிஸ்கவர்ட் சைட் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் நம்ம Indus Valley civilization Harappan civilization சொல்லுவோம். இன்னொரு பேர் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஹரப்பன் சிவிலைசேஷன். சரியா? So John Marshall was first scholar to use the term Indus civilization. சிந்து நாகரீகம் அப்படின்னு சொல்ற அந்த சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய அறிஞர் யார்? ஜான் மார்ஷால். ரெண்டுமே முக்கியமான பாயிண்ட். இப்ப சிந்து நாகரிகம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய அறிஞர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா ஜான் மார்ஷால். சரியா? இந்த பாயிண்ட் நான் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இண்டஸ் சிவிலைசேஷன் சிந்து நாகரிகம் வந்து எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா வெண்கல காலம். சரி, வெண்கல காலம், பிரான்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு அடிக்கடி கேட்போம். சரியா? Bronze age. So bronze age. So வெண்கல காலத்தை சேர்ந்தது தான் இண்டஸ் சிவிலைசேஷன். சிந்து நாகரிகம் எந்த காலத்தை சேர்ந்தது? வெண்கல காலத்தை சேர்ந்தது. சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இது இந்த டேப்ல காலம் ரொம்ப முக்கியம். சரி, இந்த டேப்ல காலம் ரொம்ப முக்கியம். ஸோ சைட்டு, ரிவர், அது எந்த ஒரு தளம் வந்து எந்த ஆறுல அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி எந்த ஸ்டேட்ல இருக்கு, என்ன அதை எக்ஸ்கவேட்டர்ஸ் அந்த அகழ்வாராய்ச்சி பண்ண நபர்கள். சரி, அது அறிஞர்கள் எல்லாமே முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா. ஸோ இது இந்த ஹரப்பா வந்து ரவி ரிவர், ரவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறுல வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த ஸ்டேட் பார்த்தீங்கன்னா பஞ்சாப். சரியா? ஸோ இப்போ பஞ்சாப். ஸோ இப்போ ப்ரெசென்ட்ல வந்து பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் இப்போ ப்ரெசென்ட்ல பாகிஸ்தான் இருக்கு. ஸோ பஞ்சாப். ஸோ அது அதுக்கடுத்து இந்த ஹரப்பான்ற தளத்தை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணவர் யார் பார்த்தீங்கன்னா தயாராம் சாஹ்னி. சரியா? இந்த இது எல்லாமே முக்கியம், தயாராம் சாஹ்னி. அடுத்து மொகஞ்சதாரோ. ஸோ இது வந்து இண்டஸ் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிவர்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பாகிஸ்தான். ஸோ எந்த மாவட்டம் வந்து லர்கானா மாவட்டம். ஸோ இந்த இந்த பாயிண்ட் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஸோ மொகஞ்சதாரோ வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னா லர்கானா மாவட்டத்தில் இருக்கு, சிந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகிஸ்தான் ஸ்டேட்ல வந்து இருக்கு. ஆர்டி பானர்ஜி. ஸோ அகழ்வாராய்ச்சி பண்ணவர் பார்த்தீங்கன்னா ஆர்டி பானர்ஜி அவர். சரி, அடுத்து சன்குதாரம். ஸோ இண்டஸ் ரிவர்ல இருக்கு, சிந்து ரிவர்ல இருக்கு. ஸோ சிந்து, ஸோ பாகிஸ்தான். அப்போ இதுல மொகஞ்சதாரோ சிந்துல தான் இருக்கு, சன்குதாரோ சிந்துல தான் இருக்கு. சரியா? ரெண்டுமே இண்டஸ் ரிவர்ல தான் இருக்கு. ஸோ இது இது அகழ்வாராய்ச்சி பண்ணவர் யார் பார்த்தீங்கன்னா என்ஜி மஸ்முதார். ஸோ சன்குதாரோ அகழ்வாராய்ச்சி பண்ணவர் என்சி மஸ்முதார். சரியா? லோத்தல் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு, காளிபங்கன் ராஜஸ்தான்ல இருக்கு. ஸோ இதுக்கு ரிவர்னா தேவையில்லை. சரியா? அடுத்து பனவாலி பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஸோ பனவாலி வந்து ஹரியானால இருக்கு. ஸோ இது அகழ்வாராய்ச்சி பண்ணவர் யார் பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் பிஸ்ட் அவர்கள். சரி, அடுத்து தொலவிரா. ஸோ இது வந்து லூனி. ஸோ லூனி ரிவர்ல இருக்கு. லூனி ரிவர் எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. ஸோ இதை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணவர் ஜேபி ஜோஷி அவர். ஸோ அப்போ எல்லாமே முக்கியம். சைட் முக்கியம், ரிவர் முக்கியம், ஸ்டேட் முக்கியம், எக்ஸ்கவேட்டர் முக்கியம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா சைட் ஆர்கியாலஜிக்கல் ஃபைண்ட்ஸ். ஸோ இந்த தளத்துல என்னென்ன வந்து அகழ்வாராய்ச்சி வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்றோம். ஸோ ஹரப்பால வந்து என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒர்க்மேன் குவார்டர்ஸ், அதாவது வேலை பார்க்குறாங்களே, ஸோ அவங்களுக்காண்டி குவார்டர்ஸ். இப்போ நம்ம போலீஸ் குவார்டர்ஸ் சொல்றோம். ஸோ அதே மாதிரி அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு தங்கியிருக்க வீடு வந்து இருக்கு, இருந்திருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கிரானைட்டிஸ், தானிய கிடங்கு. ஸோ தானிய தானியத்தை சேமிச்சு வைக்கிற கிடங்கு வந்து ஹரப்பா தளத்துல வந்து இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மொகஞ்சதாரோல என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? கிரேட் கிரானைட்டி, கிரேட் பார், பெருங்குளம். ஸோ பெருங்குளம், அது மாதிரி கிரேட் கிரானைட். அப்போ கிரானைட்ன்றது ரெண்டு இடத்துல இருக்கு, ஹரப்பால இருக்கு, மொகஞ்சதாரோல இருக்கு. சரியா? அடுத்து சன்குதாரோ. ஸோ சன்குதாரோல வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? City with status. இந்த சன்குதாரோ தளம் தான் பாத்தீங்கன்னா கோட்டை இல்லாத நகரம். எந்த நகரம்னா சன்குதாரோ. சரி, கோட்டை இல்லாத நகரம் சன்குதாரோ. அடுத்து லோத்தல். ஸோ லோத்தல் கப்பல் கட்டும் தளம். ஸோ கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிச்சிருக்காங்க லோத்தல்ல. அடுத்து தொலவிரா. ஸோ தொலவிரால ஒரு தனித்துவமான நீர்பிடிப்பு அமைப்பு, யூனிக் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சுர்கோட்டடா, போன் ஆஃப் ஹார்ஸ், குதிரையோட போன், குதிரையோட எலும்புகள் வந்து இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கு சுர்கோட்டடா. சுர்கோட்டடா குஜராத்ல இருக்கு. சரி, குஜராத்ல இருக்கு. சுர்கோட்டடால குதிரையோட எலும்புகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ என்னென்ன தளத்துல என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே முக்கியம். சரி, இந்த ரெண்டு டாப்ல அடிக்கடி முக்கியம். ஸோ இதோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் ஷேர் பண்ணோம். ஸோ டெலகிராமில் கீழே வந்து லிங்க் இருக்கு, Telegram Link இருக்கு. ஸோ அதை ப்ரெஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ. சரியா? அடுத்து முக்கிய நகரங்கள் பொதுவான அம்சங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு. ஸோ கட்டுமானத்தில் எரிந்த செங்கற்கள், அதாவது பேர்ன்ட் பிரிக்ஸ். ஸோ எரி எரிக்கற்கள் அப்படின்னு சொல்லி எரிந்த செங்கல் வச்சு செங்கல் வச்சு வீடு வந்து கட்டியிருக்காங்க. சரி, அடுத்து நிலத்தடி வடிகால் அமைப்பு, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம். நம்ம நம்ம வீட்டுலாம் பார்த்தோம்ல ட்ரைனேஜ் வந்து இருக்கும். ஸோ அடியில் வந்து போகும்ல. ஸோ அதனால வடிகால் அமைப்பு வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி மெயின் கிராப்ஸ். ஸோ என்னென்ன கிராப்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க? வீட் அண்ட் பார்லி. சரி, வீட் அண்ட் பார்லி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதர் கிராப்ஸ். ஸோ என்னென்ன காட்டன். ஸோ இந்த காட்டன் அப்படின்னா பருத்தி. இந்த உ- உலகிலேயே முதன் முதலில் பருத்தியை உற்பத்தி செய்தது யாருன்னா சிந்து மக்கள் தான். ஸோ சிந்து சமவெளி மக்கள். இந்த இந்த பாயிண்ட் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஸோ யார் வந்து உலகத்திலேயே பருத்தியை முதல் முதல் உற்பத்தி செய்தவர்கள்? சிந்து மக்கள், சிந்து சமவெளி மக்கள். காட்டன் காட்டன் சொல்ற பருத்தி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்துல என்னென்ன விலங்குகள் இருந்திருக்குன்னா sheep, goat, oxen, humped, humpless bull. ஹம்ப்ல hump அப்படின்னா அந்த கூணு கூண் விழுந்த எ- எரும மாடு சொல்லுவோம்ல, ஸோ அது பஃபலோ. ஸோ பஃபலோ, காளை, பஃபலோ, அது மாதிரி ரைனோசரஸ், எலிஃபண்ட், யானை எல்லாமே இருந்திருக்கு. இது என்னென்ன அனிமல்ஸ் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா லயன் அண்ட் ஹார்ஸ், சிங்கமும் குதிரையும் இல்லை. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இருந்த அனிமல்ஸ் ஒன்று இருந்த அனிமல்ஸ் நான் வச்சுக்கோ, இல்லாட்டி இல்லாத அனிமல்ஸ். இது வந்து நான் வச்சுக்கோ, இல்லாத அனிமல்ஸ் நான் வச்சுக்கோ, ஈஸியாக இருக்கும். ஸோ என்னென்ன விலங்குகள் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா லயன் அண்ட் ஹார்ஸ் வந்து இல்லை. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெசபொட்டோமியா, சுமேரியா. ஸோ இந்த ரெண்டு நாட்டோட நம்ம வந்து என்ன பண்ணி அவங்க வந்து இந்த சிந்து சமவெளி மக்கள் வந்து ஃபாரின் ட்ரேட், வெளிநாட்டு வர்த்தகத்தை வந்து வச்சிருக்காங்க. யாரோட? மெசபொட்டோமியா, சுமேரியா. சரி, அடுத்து ஆஹ் எப்படி அந்த அனிமல்ஸ் பார்த்தோம்ல, ஸோ லயன் அண்ட் ஹார்ஸ், சிங்கமும் குதிரையும் எப்படி அவங்களுக்கு தெரியாது, அதே மாதிரி அயனை பத்தி அவங்களுக்கு தெரியாது. சரி, இரும்பு இரும்பு பத்தி வந்து சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாது. ஸோ, அதே மாதிரி காயின்ஸ், நாணயங்கள் பத்தி அவங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ நாணயத்தை எதை எந்த எதை வந்து எந்த இதை வந்து ஜாமான் கொடுத்து வாங்கலாம் பார்த்தீங்கன்னா பண்டைய பண்ட மாற்று முறை. நாணயங்களை கொடுத்து ஜாமான் வாங்கல, பண்ட மாற்று முறை. ஒரு ஒரு பண்டத்தை கொடுத்து இன்னொரு பண்டத்தை வாங்குறது, அரிசியை கொடுத்து ஏதாச்சும் ஒன்று வாங்குறது, பதிலுக்கு வாங்குறது. ஸோ இப்போ நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி அவங்க வந்து அப்போ காசு கொடுத்து வாங்கல. ஸோ அதனால நாணயங்கள் இருந்ததற்கான சான்று வந்து இல்லை. அப்போ எது எது இல்லைன்னு நான் வச்சுக்கோ. அயன் வந்து தெரியாது, நாணயங்கள் வந்து தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லயன், ஹார்ஸ், சிங்கம், குதிரையை பத்தி தெரியாது. எது தெரியும்னா காட்டன் பத்தி தெரியும். காட்டன்னா முத முதல்ல உலகிலேயே முதல் முதலில் உற்பத்தி செய்தது யாருன்னா சிந்து சமவெளி மக்கள். இப்போ ஏன்ஷியன்ட் போர்ட், துறைமுகம், வருங்கால துறைமுகம்னா லோத்தல். ஸோ இது எங்க இருக்கு? குஜராத். சரியா? குஜராத், குஜராத்ல இருக்க லோத்தல், அதுதான் பழங்கால துறைமுகம் சொல்லி சொல்றாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா Harappan people didn't worship their gods in temple. கோயில் கட்டி அவங்க எப்பயுமே கடவுளை வழிபட்டதில்லை. கடவுள் வந்து கோயில் கட்டி வழிபட்டதில்லை. அவங்க என்ன கடவுளை வழிபட்டாங்கன்னா இயற்கை அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுளை தான் வழிபட்டாங்க. ஸோ இயற்கை, ஸோ இயற்கையை தான் வணங்கியிருக்காங்க. ஸோ அரச மரத்தை வழிபட்டாங்க. சரி, இது ரொம்ப முக்கியம். அரச மரத்தை வழிபட்டாங்க, இயற்கையை வழிபட்டாங்க. கடவுளை வந்து கோயில் கட்டி வழிபடல. அதுக்கு பதிலாக ரெண்டு கடவுள் வந்து இருந்திருக்காங்க. என்ன யார் யாருன்னா மதர் காடஸ் சொல்லக்கூடிய ஃபீமேல், ஸோ ஃபீமேல். சரியா? அதே மாதிரி மேல் காடஸ் பசுபதி மகாதேவா. ஸோ சிவன், ஸோ சிவன், பசுபதி மகாதேவான சிவன். அப்ப ஆண் கடவுள் வந்து சிவன், பெண் கடவுள் வந்து மதர் காடஸ் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஆஹ் வழிபட்டுருக்காங்க. சரியா? இந்த பசுபதி மகாதேவ சொன்னோம்னா இவங்க சிலை கிட இதுதான் சிலை அப்படின்னா இதுதான் சிலை அப்படின்னா சிலை சுத்தி யா என்னென்ன அனிமல்ஸ், என்னென்ன விலங்குகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா elephant, tiger, rhino, buffalo, deer. சரியா? இது வந்து டெர்ப் நான் வச்சுக்கோம், டெர்ப் டெர்ப். So tiger, elephant, rhino, பஃபலோ, அது மாதிரி டீர். சரி, ரெண்டு மான் வந்து இருக்கும். ஸோ அப்போ இந்த அனிமல் தான் எது கீழே பசுபதி அந்த சிலை கீழே இருக்கிற விலங்கு இருந்ததுன்னா இந்த டெர்ப் tiger, elephant, rhino, buffalo, deer. சரியா? அதே மாதிரி complete burial was most common. இது பாருங்க, humpless bull is represent in most of Indus seal. அதாவது அந்த கூன் இல்லா காளை சொல்லுவோம்ல, அந்த காளை தான் பெரும்பாலான சிந்து முத்திரைகள், சிந்து ச சிந்து முத்திரைகள், சிந்து முத்திரை இண்டஸ் சீல் அப்படின்னு சிந்து முத்திரை, சிந்து முத்திரையில எந்த விலங்கு அதிகமாக காணப்பட்டிருக்கு? கூன் இல்லாத காளை, ஹம்ப்லெஸ் புல் தான் காணப்பட்டிருக்கு. சரியா? அதே மாதிரி கம்ப்ளீட் பரியல், இறந்தவங்களை புதைக்கிற புதைக்கிற வழக்கம் வந்து சிந்து சமவெளி நாகரிக மக்களிடையே இருந்திருக்கு. சரி, இறந்த இறந்தவர்களை புதைக்கப்பட்டார்கள். அதே மாதிரி ஒர்ஷிப் நேம் இது பார்த்துட்டோம். ஸோ இயற்கையை வழிபட்டோம். அதே மாதிரி அரச மரத்தை வழிபடுறது. ஸோ அப்போ இதுதான் சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் படிச்சாலும் உங்களுக்கு போதும். எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக குரூப் டூல வந்து எழுதலாம். கண்டிப்பாக குரூப் டூல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் இந்த டாபிக்ல இருந்து கண்டிப்பாக வந்து வரும். ஸோ இந்த மாதிரி டாபிக் வந்து நிறைய வந்து நம்ம டெய்லி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம பார்க்குற நம்ம கொடுக்குற ரிவிஷன் டாப்பிக்கை நீங்கள் படிச்சாலே போதும். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் ஷேர் பண்ணோம். ஸோ Telegram Link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.